ஹாய் மக்களே, என்னோட வீடியோ வந்து நான் யூ அதாவது உங்களோட வீடியோ நான் யூஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர். என்னுடைய வீடியோவை நீங்கள் தாராளமாக உங்களுடைய வீடியோக்களில் எதில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ காப்பிரைட் கிளைமோ கொடுத்தா தான் உண்டு. இல்லைன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காலாம் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ காப்பிரைட் கிளைமோலாம் வராது. தாராளமாக உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன். நம்ம சேனல் வீடியோ ஒரு வீடியோ கூட ஃபேஸ்புக்கில் இது வரைக்கும் நம்ம சேனல்லேருந்து அப்லோட் பண்ணவே இல்லை. நீங்கள் யாராவது ஃபேஸ்புக் பேஜ் ஆரம்பித்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக என்னுடைய வீடியோக்களை டவுன்லோடு பண்ணி நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் போட்டு மணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. அதுக்கும் நான் எந்த வித காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ கிளைமோ கொடுக்க போகிறது கிடையாது. எனிவே வாழ்த்துக்கள். தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் இப்போ என்னோடய வீடியோ டவுன்லோட் பண்ணி ஃபேஸ்புக்கில் நீங்கள் போட்டு ஃபேஸ்புக் பேஜில் போட்டு மணி ஏர்ன் பண்ணிங்கன்னா தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். யூடியூப்பில் யூஸ் பண்ணையில் ஃபேர் யூசேஜ் பாலிசி படி யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ரீயூஸ்டு கண்டென்ட்னு சொல்லி மானிட்டைசேஷன் கிடைக்காது. தேவைப்படுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.